தூத்துக்குடி மாநகராட்சி முத்தையாபுரம் பகுதியில் சாலை, தெருவிளக்கு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதி கேட்டு பெண்கள் மேயர் ஜெகன் பெரியசாமியிடம் கோரிக்கை மனு. உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக மேயர் உறுதி. பெண்கள் மேயருக்கு நன்றி தெரிவிப்பு. தேசிய வாக்காளர் தினம் ஆண்டுதோறும் ஜனவரி 25ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகின்றது. இதனையொட்டி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு வாக்காளர் உறுதிமொழி மாநகராட்சி ஊழியர்களால் எடுக்கப்பட்டது. இதில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த வாக்காளர் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சியில் மாநகராட்சி இளநிலை பொறியாளர் சரவணன், பகுதி ஆணையர்கள் சேகர், தனசிங், மேயர் நேர்முக உதவியாளர்கள் ரமேஷ், ஜஸ்பர், பிரபாகர், ஆணையர் நேர்முக உதவியாளர் துரைமணி உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு வாக்காளர் உறுதிமொழியை ஏற்றனர்.
மற்றும் அமைதியான தேர்தலில் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றி மதம், இனம், ஜாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கும் ஆட்படாமல் அல்லது எந்த ஒரு தூண்டுதலுமின்றியும் வாக்களிப்போம் என்று உறுதிமொழி ஏற்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாநகராட்சி 53வது வார்டு முத்தையாபுரம் சந்தன மாரியம்மன் கோவில் தெரு பகுதியில் சாலை, தெருவிளக்கு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதி கேட்டு மேயர் ஜெகன் பெரியசாமியிடம் பெண்கள் கோரிக்கை மனு அளித்தனர். அப்பொழுது பெண்கள் கடந்த மாதம் பெய்த கனமழை காரணமாக தங்கள் பகுதியில் உள்ள சாலைகள் மிகவும் மோசமாக உள்ளது. ஆகையினால் புதிய தார் சாலை அமைக்க வேண்டும், தெருவிளக்கு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை உடனே செய்து கொடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். அப்பொழுது பெண்களின் கோரிக்கையை ஏற்ற மேயர் ஜெகன் பெரியசாமி உடனடியாக அந்த பகுதியில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு அடிப்படை வசதிகளை உடனே செய்து கொடுக்க உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி பெண்கள் சார்பில் கவிதா மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு தனது நன்றியை தெரிவித்தனர்.
53வது வார்டு கீழே தெருவு சந்தனமாரியம்மன் கோயில் தெருவு. எங்களுக்கு தெரு லைட்டு கிடையாது, ரோடு போட்டு தரல. மழை நீரால் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டோம். எங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே வந்து பண்ணலை. கீதா ஜீவன் மேடம் வந்தாங்க, அவங்க வந்து பார்த்தாங்க. ஆனால் உள்ளே வந்து இறங்கி யாருமே பார்க்கல. முன்னாடி மெயினில் நின்னே பார்த்துட்டு போயிட்டாங்க. பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாமல் நாங்கள் ரொம்ப சங்கடப்பட்டுட்டோம். அதனால் எங்களுக்கு என்ன ஒரு இது மேயர் சாரை பார்க்க வந்து மேயர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அவங்க எங்களுக்கு ஸ்டெப் எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. மேயர் சாருக்கு ரொம்ப நன்றி. கவிதா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.